தங்க பிள்ளையே, இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு நான் சொல்லக்கூடிய முக்கியமான செய்தியை கேள். ஏனென்றால் உன்னை சுற்றி பல சூழ்ச்சிகளும் சூழ்நிலைகளை மாற்ற வைத்து உன்னுடைய வாழ்க்கையை வாழவிடக் கூடாது என்ற அளவிற்கு செய்வினைகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. நீ எப்படியாவது விழுந்துவிட வேண்டும், அவர்கள் கண்முன்னே நீ நன்றாக வாழக்கூடாது என்று ஒரு சில நீ நம்பிய உறவுகளே உனக்கு சூழ்ச்சிகள் செய்து கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, நீ கவனக்குறைவாக இருக்காதே. ஒவ்வொரு தருணமும் ஏன் இப்படி நடக்கிறது, ஏன் எதற்காக என்று நின்று அழுது கொண்டிருப்பதை விட இந்த நாணயத்தை வாங்கி பன்னெண்டு நாட்கள் வழிபாடு செய். அந்த சூழ்ச்சிக்காரர்கள் யார் என்று உன் கண்ணில் காட்டி கொடுத்து அனைத்தையும் விரட்டி விரட்டி அடித்து உனக்கு நல்வாழ்க்கையை நான் அமைத்துக் கொடுப்பேன்.
ஆன்லைன் மூலியமா மூணு மாசத்துக்கு நம்ம நாணயம் வந்து வழங்க போறோம். இந்த நாணயம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணியோ வந்து மேக்ஸிமம் வாட்ஸ்அப் பண்ணிக்கங்க. ஏன்னா கால்ஸ் வந்து எப்படி சொல்றது வெயிட்டிங்லேயே போகும். அதனால வாட்ஸ்அப் பண்ணி உங்க டீட்டெயில்ஸ் கொடுங்க. மீதி வந்து அவங்களே வந்து தொடர்பு கொண்டு உங்ககிட்ட பேசுவாங்க. இந்த நாணயம் வந்து உங்களுக்கு எண்ணி பன்னெண்டு நாட்கள்ல பல பிரச்சனையை தீர்த்து கொடுக்க போகுது. அது பணம் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல கடன் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல செய்வன பிரச்சனை, உறவு பிரச்சனை, இல்ல பிசினஸ் வந்து எனக்கு எந்த குரோத்துமே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய கஷ்டப்படுற தங்க பிள்ளைகளுக்கு இந்த நாணயம் வந்து பல உதவிகளை செய்ய போகுது. அதனால மறக்காம இந்த நாணயம் வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க ஆன்லைன் மூலியமா மூணு மாசத்துக்கு மட்டும் டைம் இருக்கு, நீங்க புக் பண்ணிக்கங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.